கணேசாய நமக. முருகாசரணம். சர்க்கரை நோய் தீர சித்தர்கள் காட்டிய கரும்பேஸ்வரர் வழிபாடு. கரிகால சோழருக்கும் பாண்டியருக்கும் நடைபெற்ற வெண்ணி போர் சரித்திர பிரசித்தி பெற்றது. இந்த போர் நடைபெற்ற இடம்தான் கோயில் வெண்ணி. தஞ்சாவூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதன் முற்கால பெயர் திருவெண்ணியூர். புலவர் வெண்ணி குயத்தியார் பிறந்த ஊரும் இதுதான் என்பார்கள். இங்குள்ள மிக தொன்மையான அருள்மிகு கரும்பலேஸ்வரர் ஆலயம்தான் சர்க்கரை நோய்க்கான பரிகாரத் தலமாக திகழ்கிறது. கரும்பு வடிவில் சிவலிங்கம். மூலவர் கருவறையில் கரும்பே உருவாய் காட்சி தருகிறது சிவலிங்க திருமேனி. கரும்பு கட்டுக்களை சேர்த்து வைத்தாற் போன்ற பான அமைப்பை கொண்டவர் இந்த மூலவர். அவருக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த வடிவம் நமக்கு நன்றாக புலப்படுமாம். கரும்பேஸ்வரர் சிவலிங்கத்தின் பானம் அமைந்திருக்கும் ஆவுடை நான்கு மூலைகளை உடைய சதுர வடிவமுடையது. சதுர் அஸ்திர வடிவம். இதுபோன்ற திருவடிவம் அபூர்வமானது. இங்கே மூலவரையும் அம்பாளையும் ஒரே இடத்தில் நின்றபடி தரிசிக்கலாம். சர்க்கரை நோய்க்கான பரிகாரம். சர்க்கரை நோயால் பாதிப்புறும் அன்பர்கள் இங்கு வந்து இந்த ஈசனை வழிபட்டால் அவர்களுடைய அதிகப்படியான சர்க்கரையை ஈசன் எடுத்துக்கொள்கிறார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பாம்பாட்டி சித்தர் கோயில் வெண்ணி இறைவன் சர்க்கரை நோய் தீர்ப்பது குறித்து பாடியுள்ளார். ரசமணியோடு வெல்லம் கலந்து கோயிலை வலம் வந்து சுவாமிக்கு நிவேதனம் செய்து பிரார்த்தித்தால் குருதியில் சர்க்கரை குறையும் என்று காகபுஜண்டர் பாடியுள்ளார். ஆனால் இன்றைய சூழலில் ரசமணியை வாங்கி படைப்பது என்பது சாத்தியமில்லை. எனவே மக்கள் தங்களால் இயன்ற அளவு ரவையை வாங்கி வெல்லம் கலந்து படைத்து வழிபடுகின்றனர். எறும்புகளுக்கு அது உணவாகிறது. இறைவன் அதை ஏற்று சர்க்கரை நோய்க்கு நிவாரணம் அளிப்பதாக நம்பிக்கை. அதேபோல் அன்னதானத்துக்கு அரிசியும் வெல்லமும் வாங்கி கொடுத்தும் சுவாமியை வழிபடலாம் என்கிறார்கள். குழந்தைக்காக பிரார்த்திக்கும் பக்தர்கள் வளையல்கள் வாங்கி வந்து அம்பாள் சன்னதியில் கட்டிவிடுகின்றனர். பெண்கள் வளையல் சாத்தி வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக கருத்தரிப்பர் என்பது நம்பிக்கை. நன்றி.